So at least ஒரு போட்டி இருக்கும்னு. நம்ம இல்லாட்டி, நம்ம இங்க நிக்காட்டி போட்டி கிடையாது. வயதான குடியிருப்பாளர்கள் இருக்கிற இடம் இந்த தஞ்சோங் பாகார். இங்க அவங்கள பார்த்துக்கிறோம்.
பாலிடிக்ஸ் வந்து எனக்கு புதுசு இல்லை. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து politics books like Adam Smith, Karl Marx, அந்த மாதிரி நிறையா புக்ஸ்லாம் எங்கள் அப்பா ரூமில் இருக்கும்போது எடுத்து படிச்சிருக்கேன். ஸோ அது வந்து சிறு வயசு. லேட்டாக வந்து நம்ம வேலைக்கு போகும்போது அப்போ வந்து பாலிடிக்ஸில் வந்து ஹெல்ப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்னு ஒரு யோசனை வந்தது. அதனால் நான் வந்து இந்த கட்சியில் வந்து சேர்ந்துருக்கேன் இந்த லாஸ்ட் 5 to 6 years. அதுக்கு முந்தி நான் வந்து ஒர்க்கர்ஸ் பார்ட்டி அந்த மாதிரி வேறு பார்ட்டியில் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தேன். லாஸ்ட் 20 ஓவர் இயர்ஸ் வந்து நான் எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். அதுக்கு முந்தி மரீன் இண்டஸ்ட்ரியில் இருந்தேன். எஜுகேஷன் இண்டஸ்ட்ரினா இப்போ பேசிக்கலி இப்போ ஃப்ரீ எஜுகேஷன் மேபி கொடுக்க முடியலனாலும் நம்ம வந்து like low income, middle age income அவங்களுக்கு வந்து நம்ம அட்லீஸ்ட் அவங்களுக்காவது ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கணும். நம்ம எஜுகேஷன் இண்டஸ்ட்ரி நம்ம லைக் ப்ரைவேட் ஸ்கூல் இண்டஸ்ட்ரிலையும் நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க அப்கிரேட் பண்ணுறதுக்கு. முதியோர்கள் வந்து நிறைய பேர் வந்து லைக் மோஸ்ட்லி கஷ்டமான வேலைலாம் செய்கிறாங்க. லைக் ஃபுட் கோர்ட்டில் பிளேட்ஸு கிளியர் பண்ணுறது, க்ளீனிங்கு, டேபிள் க்ளீனிங்கு அந்த மாதிரி வேலைலாம் செய்கிறாங்க. ஸோ அது வந்து சம்பளம் வந்து கொஞ்சம் கூட இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னா மோஸ்ட்லி அவங்களோட சம்பளம் வந்து between 1 to 1500 அந்த மாதிரி. ஸோ அது வந்து அவங்களால வச்சு சமாளிக்க முடியாது. ஏன்னா அவங்க சில்ட்ரன் அவங்க கூட இருக்க மாட்டாங்க. சமயத்தில் அவங்களுக்கு வந்து ஹெல்ப்பை வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது. அதே சமயத்தில் வந்து மெடிக்கல் காஸ்ட் அவங்க வந்து கிளினிக் தான் போகணும். ஏன்னா அவங்க வந்து லைக் ஹெல்ப்பர்ஸ் சொந்த ஃபேமிலியில் சில்ட்ரன் இல்லைன்னா அவங்க வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் இருக்காது. எஜுகேஷன்னா like basic primary education, polytechnic, college or university, I think இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுக்கணும். தஞ்சோங் பகார் ஏரியாவில் தொகுதியில் நடக்கும்போது நம்ம முதியோர்கள் நிறையா பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சிலவங்க வந்து லைக் ஒண்டியாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட சில்ட்ரன் ஹெல்ப்பர்ஸ்லாம் அவங்களுக்கு இல்லை. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட சப்போர்ட் கொடுக்கணும். லைக் AIC இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஸோ கூட கிராண்ட் அந்த மாதிரிலாம் கொடுத்தோன்னா கொஞ்சம் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க சொந்தமாக இருந்தாங்கன்னா வீட்டில்.